அஞ்சனாநந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீசமட்சகந்தாரம் வந்தே லங்கா பயங்கர மனோஜபம் மாருத துல்லியவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாமரிட்டம் வாதாத்மஜம் வானர்யூதமுக்கம் ஸ்ரீ ராமதூதம் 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 ராம் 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 ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அதிபராக்கிரம வீர தீர ஹனுமான் நம்மிடையே வந்து நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து, நோயையும் தீர்த்து, கவலையும் தீர்த்து, மனதில் சந்துஷ்டியை ஏற்படுத்தி பிரிந்த குடும்பம் சேர்த்து வைக்கக்கூடிய ஹனுமான். ராமனையும் சீதையும் சேர்த்து வைத்தோன் ஹனுமான். கௌசலை புத்திரனான ராமனை சீதா ராமனாக பார்த்தோன் ஹனுமான். அதனால்தான் கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததை என்று சொல்லக்கூடிய விதத்தில் அவதாரம் மாறினாலும் யுகம் மாறினாலும் ராமன் நாமம் இப்பொழுதும் திருமலையில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. சுப்பிரபாதம் சொல்லும்போது கௌசல்யா சுப்ரஜா ராமா, கௌசல்யின் மகனை எழுந்திரு, காலை பொழுது விடிந்து விட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அதிபராக்கிரம ராமதூத ஹனுமனை நாம் பிரார்த்தனை செய்யும் போது பிரிந்த குடும்பம் சேரும். ராமனைப் போல சத்தியவானாக ஏகபத்தினி விரதனாக வாழ முடியும், வாழ வைப்பான் என்பதற்காகவே உங்களுக்காக சங்கல்ப பிரார்த்தனையாக குடும்பம் ஒன்று சேர வேண்டும், மனதில் அமைதி ஏற்பட வேண்டும், சகல சௌபாகியங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காகவே பிரத்யேக காட்சியாக இந்த காணொளி உங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் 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 ஸ்ரீராம்.